ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
நம்ம இந்த மாதிரி உடம்பு அழியுது, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உடம்பார்னா உடம்பு, அழியால் உயிரார்னா ஆத்மா, அதிலிருந்து பிரிஞ்சிடுது. உடலுக்குள் உத்தமன் ஒரு பொருள் கண்டேன், எனவே உடலை ஓவாது ஓம்புகின்றேனேன்றது நம்முடைய சித்தாந்தம். இப்போ ராமசாமிங்கிறவர் இறந்துடுறாரு. அவர் உடம்புல இருக்கிற ஜோதி ஆகாசத்தில் போய் நிற்கிது. அந்த உடம்புல இருந்த மண் மண்ணில் எரிச்சிடுறாங்க, பச்சிடுறாங்க, காற்று வெளியேறிடுது, தண்ணி எவாப்ரேட் ஆகிடுது, ஹீட்டு வெளியே போயிடுது. அதனால தான் உடம்பு ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னா ஹீட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். மூக்கிட்டு விரல வச்சு பார்த்து செத்து விட்டாருன்னு சொல்கிறோம், காற்று போயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் இந்த உடம்புல 5ல் 4 இந்த பூமியில் நின்று போகுது. ஒன்றே ஒன்று இருக்கு இல்லையா, அது மாத்திரம் ஆகாசத்தில் போய் நிற்குது. அண்டு வேறு ஒரு பாடிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மறுபடியும் அது வருது. எப்படி பூமியிலிருந்து நீராவி ஆகி போன தண்ணி மேகமாயிருந்து அந்த மேகம் திருப்பியும் பூமியில் பொழியுது இல்லையா, மழையா, அந்த மாதிரி பூமியிலிருந்து போகிற ஆத்மா கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு இன்னொரு தடவை வருது, இதே உடம்புக்குள்ளே வருது. அதனால் நம்முடைய சமய சாஸ்திரங்களை சொல்கிறாங்க, இவர் போய் அவராய், அவர் போய் இவராய், இவ்வாறதாய். பாருங்க,
எருவாய் எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போயவராய் அவர் போய் இவராய் இதுவே.
யாரோ செத்து போகிறாங்க, இவர் போய் திருப்பி வேற ஒரு உடம்புக்குள்ளே வர்றாங்க. வர்றபோது இறந்து போன ராமசாமி ராமசாமியாக வரமாட்டார், இப்ராஹிமாக வரலாம், ஜானா வரலாம், குப்புசாமியாக வரலாம், எப்படி வேணால் வரலாம். அதனால் இவர் போய் அவராய், அவர் போய் இவராய்.
ஒரு தாய் இரு தாய் பல.
ஒரு பிறவியில் ஒரு தாய், அடுத்த பிறவியில் இன்னொரு தாய். ஆழ்வார் சொல்கிறாரு, நான் எத்தனை பிறவி எடுத்தனும், அத்தனை பிறவிகளில் எத்தனை தாய்மார்கள்கிட்ட நான் பால் குடிச்சனும், அதெல்லாம் சேர்த்து வச்சா ஒரு சமுத்திரம் ரொம்ப இருக்கும் போல இருக்குதே அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அதனால் பிறப்பு இறப்பு என்பது செல்லா நின்ற தாவர சங்கமத்துங்கிற மாதிரி எல்லா பிறப்பும் வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்கும். ஸோ ஆசைகளெல்லாம் போன பின்னால் நம்ம திருப்பியும் உலகத்துக்கு வர மாட்டோம். ஆசைகள் இருக்கிற வரைக்கும், பந்தங்கள் பாசங்கள் எல்லாம் இருக்கிற வரைக்கும் நம்ம பருந்து சேர்த்துக்கிட்டு தான் இருப்போம். அற்றது பற்று எனில் உற்றது வீடு. வீடுன்னா என்ன? லிபரேஷன், மோட்சம். எப்போ அது? பற்று அற்றால். இப்போ நாம் இப்போ எங்கிட்டயும் நிறைய பேர் வருவாங்க, அடுத்த ஜென்மத்தில் நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னுவாங்க. அப்போ அவங்களே இன்னொரு பிறவியை தேடிக்கிறாங்க இல்லையா? இது கூட அப்ரிஷியபிள் தான், ஏதோ அவங்களுக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதனால் அடுத்த பிறவியில் கேட்குறாங்க. அதனால் இந்த பந்த பாசங்கள் இருக்கு இல்லையா, நாமளாக தேடிக்கிற விஷயங்கள். உலகத்தில் எதுவும் நிஜம் கிடையாது. உனக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது நல்லது மாதிரி தெரியும். ஒர்க் அவுட் ஆகலைன்னு வச்சுக்கோயேன், உனக்கு எதுக்குடா இந்த பொண்டாட்டி இந்த புருஷன்ற மாதிரி தோணிடும். ஸோ அவங்கவுங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் லெவல்னு இருக்கு இல்லையா குடும்பத்தில், அதை வச்சுக்கிட்டு இப்போ உன் பையன் நல்லா சம்பாதிச்சு பொறுப்போ நான் பார்த்துக்கிறான்னா இந்த மாதிரி புள்ள பிறக்குமாங்க, முருகனே எனக்கு பிள்ளையாக பிறந்துக்கிறான்னுவாங்க. அதே பையன் வந்து ட்ரக் அடிக்ட் ஆகி அவங்க அம்மாவில் நகையெல்லாம் கொண்டு போய் விற்றுட்டு தண்ணி அடிச்சுன்னு ட்ரக் அடிச்சுன்னுட்டு பொண்ணுக்கு முன்னால் சுற்றின்னுட்டு அக்கா கல்யாணம் பண்ணல என் சொத்தெல்லாம் பிரித்து கொடுன்னு சொன்னாக்கா என் புள்ள மாதிரி வருமான்னு சொல்லுவியா நீ? உன் ஒய்ஃபு நல்லா இருந்து உனக்கு முதுகு தேய்ச்சி விட்டு டம்ளர் வச்சுக்கிட்டு பாத்ரூமுக்கு வந்தாக்கா என் பொண்டாட்டி மாதிரி வராதுன்னுவேன். அதே ஒய்ஃப் சீக்காளியாக இருந்து இருமின்னு பெட்டில் இருந்து நீ தான் அவளுக்கு மலை மூத்தனம் எடுக்கணுன்னாக்கா நீ வந்து என் பொண்டாட்டி மாதிரி வரும்னு சொல்லுவியா? இந்த உலகம் பூரா சுயநலம் பிடிச்ச உலகம். உனக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் அதெல்லாம் நல்லது மாதிரி தெரியுது, உனக்கு சூட் ஆகலைன்னா அதெல்லாம் கெட்டது மாதிரி தெரியுது. அதனால் எதுவும் நிஜம் கிடையாது. இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீ ஒரு ஞானி ஆகிட்டுன்னு அர்த்தம். அந்த ஞானி ஆனவன் என்ன பண்ணுவான்? இந்த உலகத்தில் பிறக்கிறதே வேஸ்ட்டு, இனிமேல் பிறக்காமல் இருக்கிறதுக்கு வழி தேடணும். ஸோ அந்த மாதிரி யார் தேடுறாங்களோ அவங்க தப்பிச்சிடுறாங்க. இல்லை கூட்டம் அடிச்சுக்கிட்டு இதே மாதிரி பந்த பாசத்தில் உருண்டு கொண்டே இருக்கிறவங்க திருப்பி திருப்பி பிறந்து செத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பரமபத விளையாட்டுக்குது இல்லையா? சொக்கட்டாம் போட்டு நீங்கள் ஆடுறீங்க இல்லையா, தாயம் போட்டு ஸ்னேக் அண்ட் லேடர், அது எல்லாரும் ஒரே மாதிரி தான் ஆட ஆரம்பிக்கிறாங்க. சில பேருக்கு ஏணி கிடைக்குது, சில பேருக்கு பாம்பு வாய் கிடைக்குது, சில பேருக்கு ஏணியும் பாம்பு வாயும் மாறி மாறி கிடக்குது. அதுதான் வாழ்க்கை. அது உங்களுக்கு புரியணுங்கிறதுனால தான் மகாசிவராத்திரி வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் இந்த பரமபத விளையாட்டு விளையாட சொல்கிறாங்க உங்களை. அதை பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்க உங்கள் லைஃப் என்னங்கிற மாதிரி. இந்த உலகத்தில் மரணம் தவிர்க்க முடியாது. நெருநல் உளனொருவன் இன்று இல்லை எனும் பெருமை உடைத்து உலகு. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைன்றது தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய அதிசயம். ஜவஹர்லால் நேரு எங்கே இருக்கிறான், மகாத்மா காந்தி எங்கே இருக்கிறான், யாரான இருக்கிறாங்களா இல்லையா? இந்திரா காந்தி எங்கே இருக்கிறாங்க, எல்லாம் எங்கே இருக்கிறாங்க? சரி, அரசியல்வாதிகளை விட்டுதல்லு, உங்கள் சிவாஜி கணேசன், எம்ஜி ராமச்சந்திரன், என்டி ராமராவ், இவன் நாகேஸ்வரராவெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? இப்போ இருந்தபோது அப்படி கிளாமரஸாக அவங்க பின்னால் அலைஞ்சிட்டு இருந்தீங்களா இல்லையா? அவங்கெல்லாம் பெரிய நடிகர்கள், அவங்க கட் அவுட்டுக்கெல்லாம் பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கின்னு உட்காந்துருந்தீங்க. அவங்களே போட்டாங்க சுடுகாட்டுக்கு. அதனால் இந்த உலகம் நிலையாமை என்பது தான் பெரிய விஷயம். அதனால தான் நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைன்றது தான் உலகத்தில் மிகப்பெரிய அதிசயம் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் ஒரு நாள் சுடுகாட்டு நெருப்பில் போவாங்க, இல்லை பூமியில் பதிப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே போய் தான் ஆகணும். எரிச்சாலும் சரி போச்சாலும் சரி ரெண்டு பேரும் போய் தான் ஆகணும். நீ இந்த மாதிரி வந்துட்டு போகிற டிரான்சிட் பேசஞ்சர் வேலையை விட்டுவிட்டு ஏற கட்டுற வேலையை பாரு. லிங்கச்செட்டி ஸ்ட்ரீட்டில் ஒரு பெரிய சாமியார் இருந்தார். பார்த்தா குப்பை பொறுக்கிற மாதிரி இருப்பார், ஜாஸ்தி குப்பை பொறுக்கிற மாதிரி உட்காந்துப்பார். ஆனால் பெரிய நிலா வருது. அவர் என்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி நீ ஒவ்வொரு தடையும் வந்து வந்து போயின்னுக்கிற உலகத்துக்கு, போன தடவை உன்னை நடராஜன் கையை பிடிச்சி கூட்டின்னு போகிற போது கொஞ்சம் ஏமாந்து போயிட்டேன், அதனால் இந்த பிரிவில் சீக்கிரம் போய் சேர்ற வழியை பாரு, இந்த உலகத்தில் உட்காந்துன்னு இருக்காத அப்படின்னுவார். அதுதான் நிஜம் கூட. இந்த உலகத்தில் நம்ம தான் திருப்பி திருப்பி எதையோ பிடிச்சிக்கிட்டு இந்த உலகத்தில் உட்காந்துருக்கோம், போய் சேர்ற வழியை பாரு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவார். உங்களுக்கெல்லாம் கூட என்னைக்கு இந்த பந்த பாசங்கள், ஒரு வெள்ளரி பழம்னு ஒன்றுக்குது, அது தானாக அந்த காம்புலேருந்து கண்டு விழுந்துடும். அந்த மாதிரி நீ எண்ணங்கள் இல்லாத நிலையை அடைஞ்சிட்டேன்னா, பிளாங்க் மைண்ட் அடைஞ்சிட்டேன்னா வெள்ளரி பழ மோட்சம் தான் உனக்கு. இனிமேல் உலகத்தில் பிறக்க மாட்டேன். ஸோ தாட்லெஸ் மைண்ட் இல்லையா, அது நிர்வாணம் என்று புத்தர் சொல்கிறார், மகாவீரர் சொல்கிறார். சான்ஸ்கிரிட்டில் அதுக்கு வாச்சா மகோச்சரம் என்று பெயர். சொல்லில் விளங்கா நிர்வாணம்னா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னா என்ன, எல்லா முறை என்னை மறந்தனாலும் சொல்லாய் muruga சுரபூபதியே. மைண்டில் எதுவுமே இருக்காது, பிளாங்காக இருக்கும். ஒரு சினிமா கொட்டாய்க்கு போகிற, அங்கே வெள்ளை ஸ்க்ரீன் தாங்குது. ப்ரொஜெக்டர் ஆன் பண்ணால் தான் அதில் காதல் காட்சி, ஃபைட்டிங் காட்சி, கோட்டை சீனு எல்லாம் வருது. அந்த மாதிரி உனக்கு ஒரு பிளாங்க் மைண்ட் இருக்குது இந்த இடத்துல. இதுதான் வெண்திரை. உன்னுடைய மனசு தான் ப்ரொஜெக்டரு. இந்த மனசு தான் காட்சிகளை மாற்றி மாற்றி காட்டிக்கினே உட்காந்துக்குது. அதனால் என்றைக்கு மனம் அடங்கி விட்டோ அன்றைக்கி சினிமா கிடையாது. ஒரு வெள்ளை ஸ்க்ரீன் தான் உங்கள்கிட்ட மிஞ்சும். அதை அடைவது தான் மனித வாழ்க்கையின் லட்சியம். நீயா திருப்பி திருப்பி போட்ட படத்தையே ரீவைண்ட் பண்ணி ரீப்ளே பண்ணி பார்த்துன்னு இருக்கேன்னு வச்சுக்கோயேன், அது நீ திருப்பி திருப்பி பிறக்கிறதுக்கான வழி இல்லையா? ஏதோ ஒரு சினிமா, ஒரு கான்ஸ்டபிளோ ஏடோ இருப்பான், ஒரு போலீஸ் அம்மா இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரு பாட்டு போட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்து ரெண்டு கை வச்சு இப்படி உட்காந்துருப்போம். என்ன பாட்டு? ஆ போடு போடு, அந்த சினிமா ஞாபகம் வச்சுக்கோ. ஆஃப் பண்ணால் கூட திருப்பி போட்டே பார்த்துன்னுக்குறாங்க அந்த சீனை.
காக்கி சட்டை போட்ட மச்சான், களவு செய்ய கண்ணு மச்சான், கண்ணு வைக்க வந்த மச்சான், கன்னத்துல கண்ணு மச்சான், பக்கம் வந்து பக்கம் வந்து பாவி மனச பத்த வச்சான், எங்க வீட்டு திண்ணையில இதுக்கு தானா குத்த வச்சான்.
ஆஃப் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆஃப் பண்ணது கூட தெரியாது. திருப்பி ஆன் பண்ணிட்டு ரெண்டு பேரும் மூஞ்சி இப்படி பார்த்து உட்காந்துப்பாங்க. அடுத்த கேள்விக்கு வா. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்குது. அந்த இப்போ ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ ஹோட்டலில் மீட் பண்ணாங்க, பீச்சில் மீட் பண்ணாங்க. பொண்ணு அவங்க வீட்டுக்கு போட்டால், பையன் அவங்க வீட்டுக்கு போட்டான். ரெண்டு பேரும் பெட்டில் படுத்துக்கிட்டு அவங்க மீட் பண்ணது பேசுறது எல்லாத்தையும் பார்த்து கேட்க பிக்கன்னு சிரிச்சின்னு இருப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியாது. They believe in all this. அதில் சந்தோஷம் கிடைக்குது அவங்களுக்கு. இல்லைன்னா தான் முடிஞ்சு போய் பீச்சிலேருந்து வந்துட்டிய, இப்போ திரும்பி படுத்துன்னு அதை பற்றி ஏன் யோசனை பண்ணிட்டு இருக்க, ரீவைண்டு ரீப்ளே ஏன் பண்ணுற, உனக்கு பிடிக்குது அது.
மகாபாரதத்தில் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஆதரவாக இறுதி வரை இருந்தபோது அவருடைய சகோதரனான பலராமர் பல நேரங்களில் துரியோதனனுக்கு ஆதரவாக செயல்பட்டது ஏன்?
உண்மையில் பார்க்க போனால் துரியோதனன் ரொம்ப நல்லவன். ஸோ பீமன் துரியோதனன் ரெண்டு பேருமே பலராமருடைய பாக்ஸிங் சிஷ்யனுங்க. அந்த அவர்கிட்ட தான் ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே கெட்டிக்காரங்க, அதில் ஒன்றும் சந்தேகமெல்லாம் கிடையாது. கிருஷ்ணர் ஒரு பார்ஷியலாக தான் நடந்தார். ஹோல் ஆஃப் மகாபாரதத்தில் அவர் பார்ஷியலாக தான் நடந்தார். அண்டு லாஸ்ட்டு சீனில் துரியோதனன் தண்ணி கட்டியில் போய் உக்காந்துக்கிறான். இனி என்ன, எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, நான் மாத்திரம் கெலிச்சா என்ன தோத்தா என்னன்னு ஒரு விரக்தியில் ஒரு குளத்துக்கட்டியில் போய் உட்காந்துக்கிறான். அப்போது பீமன் வந்து அந்த ஆள் தான் போய் உக்காந்துட்டான் பூஜை பண்ணுறதுக்கு, எந்திரிச்சு வா எந்திரிச்சு வான்றான். சரின்னு அந்த ஆள் எந்திரிச்சு வந்தான். ஏன்னா சண்டை கூப்பிட்டாக்க போய் தான் ஆகணும் சாசம். அண்டு கிருஷ்ணர் இப்படி தொடையில் அடித்து காட்டுறாரு பீமனுக்கு, அங்கே அடிறா அவனா அப்போ தான் சாவான்ட்டு. அண்டு மல்யுத்த சாஸ்திரத்தைப்படி தொடையில் அடிக்கக்கூடாது.
கர்ணனின் உயிரை போக விடாமல் அவனுடைய தர்மம் எவ்வாறு தடுத்ததோ அதே போல குருக்ஷேத்திர யுத்த களத்தில் மரணிக்கும் தருவாயில் இருந்த துரியோதனனையும் அவன் மனதில் இருந்த 3 கேள்விகள் அவன் உயிரை போக விடாமல் தடுத்தது என்று மகாபாரதம் கூறுகிறது. இந்த மகாபாரத நிகழ்வினை தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நான் கேள்விப்பட்டதில்லை. அவனுக்கு 3 கேள்வி இருந்தது அந்த மாதிரி. இது பிற்காலத்தில் வந்தவங்க அதை கொஞ்சம் குளோரிஃபை பண்ணுறதுக்காக அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி அமைத்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா துரியோதனன் ரொம்ப நேர்மையான ஆள், அவன் சூது விளையாடினது உண்மைதான். ஆனால் விளையாடி சூதில் தோற்று போன இந்த தர்மபுத்திரன் அவனுக்கு சொல்கிறான் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன் போயான்றான். இவன் தான் கொழுப்பு பிடிச்சி போய் கையில் சொறி இவனுக்கு, அதனால் திருப்பியும் விளையாடலான்றான். ராவன் திருப்பி கொடுத்தா கூட இவனா புத்தி கெட்டு போனானா இல்லையா? அப்போ துரியோதன மேலே நீ என்ன தப்பு சொல்ல முடியும் இல்லையா? அது entire mistake lies on Panchapandavas. Dharman வந்து நிஜமாகவே தர்மன் கிடையாது, அதர்மன். எல்லாம் அதர்மன். ஒரு யானை இது, அந்த யானைக்கு அஸ்வத்தாமான்னு பேர் வச்சு அதை நாங்கள் அடிப்போம். அப்போது துரோணாச்சாரியார் அஸ்வத்தாமன் இறந்துட்டான்னு சொல்லி ஆயுதத்துக்கு கீழே போட்டுருவார். அப்போ அவரை கொல்றதுக்காக இருக்கக்கூடிய யார் அவரை கொல்றதுக்கு வந்தது? துருபதனா, அவனை வச்சு அவரை அழிச்சிடலாம் அப்படின்னாங்க. அப்போ எவ்வளோ அக்கிரமம்! இவன் நல்ல பேர் வாங்கிறதுக்காக தர்மபுத்திரன் ஒரு யானையை வேற கொல்ல வேண்டியது. இவனுக்கு நிஜமாகவே போய் சொல்லணும்னு சொல்லி தொலைக்க வேண்டியது தானே. யானைக்கு வந்து பேர் வைக்கணும் அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமன் என்ற யானை கொல்லப்பட்டதுன்னு சொல்லணும். யானை என்ற இடத்துல கிருஷ்ணர் சங்கு ஊதுவார். அப்போ எல்லாரும் சேர்ந்து இவனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் இவன் வந்து தர்மபுத்திரனாக இருப்பானா. அதனால் மகாபாரதத்தில் பல்வேறு ஓட்டைகள் இருக்கின்றன.
ஏன்னா தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடந்த யுத்தம். அதனால் தர்மம் அதர்மம் ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருந்திருக்கும். தர்மம் மாதிரி இருக்கிறவங்ககிட்டையும் அதர்மம் இருந்தது, அதர்மம் மாதிரி தெரிகிறவங்ககிட்டையும் தர்மம் இருந்ததுங்கிறது உங்களுக்கு பல்வேறு கேரக்டர் மூலமாக புலப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இல்லைன்னா லாட் ஆஃப் திங்ஸ். இப்போது ரொம்ப நியாயமான விஷயம், ஏகலைவன் போய் கேட்குறான், எனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுங்கன்ட்டு. அவர் கற்றுக் கொடுக்க மாட்டேன்றார். துரோணாச்சாரியார் கற்றுக் கொடுக்க மாட்டேன், ஏன்னா நான் அர்ஜுனன் கொம்பு சீவி பஞ்சாப் ராஜா துருபதனை அவமானப்படுத்துறதுக்காக ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இவன் துரோணாச்சாரியுடைய சிலையை வச்சுட்டு அர்ஜுனனுக்கு ஈக்குவலாக இல்லை அவனை விட கெட்டிக்காரனான வில்லாளியாக மாறி போகிறான். இப்போ இந்த அதிசயத்தை பார்த்துட்டு துரோணாச்சாரியார் எப்படி கற்றுக்கினேன்னு, இதோ உங்கள் சிலையை வச்சுட்டு உங்களையே குருவாக வச்சுக்கிட்டு கற்றுக்கணுங்கன்ட்டு. அப்போ குரு காணிக்க கொடுக்கணும் தானேன்றார். கொடுக்குறேன், என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்னு. உன் கட்டவரில் கொடுத்துருந்தேன். இவன்லாம் ஒரு குருவா? அவன் எவ்வளோ யோக்கியனாக இருந்தாக்கா இவர் கற்றுக் கொடுக்க மாட்டேன்னா கூட இவர் குருவாக வச்சு சிலையை வச்சு கற்றுக்கிட்டு அர்ஜுனனை விட பெரிய ஆளானான். ஆனால் இவர் அவங்ககிட்ட கட்ட வரலன்னா எப்படி அம்பு விட முடியும்? அதனால் எவ்வளவோ தப்புகள் நடந்தது. எல்லாரும் தப்பு பண்ணாங்க. மகாபாரதத்தில் அத்தனை பேரும் தப்பு பண்ணாங்க.
இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு என்கிறார் வள்ளுவர். இருவேறு உலகத்து இயற்கை என்றும் தெள்ளியராதல் என்றும் வள்ளுவர் எதை பற்றி குறிப்பிடுகிறார்?
அதுலேயே இருக்கே, திருவேறு தெள்ளியராதல் வேறு. திருன்னா துட்டோடு இருக்கிறது, தெள்ளியராதல்ன்றது புத்தியோடு இருக்கிறது, அவ்வளோதான். அதாவது வசதி படைச்சி பணத்தோடு இருக்கிறது வேற, ஞானியாக இந்த உலகத்தில் வாழ்கிறது வேற. அதுதான் இருவேறு என்ன அப்படின்னு.
தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்கிறார் திருமூலர். தங்களது அடியவர்களாகிய நாங்கள் தங்களையே குருவாக ஏற்றுக்கொண்டு தங்களது திருமேனி கண்டு திருநாமம் ஓதி திருவார்த்தை கேட்டு திருவுருவை அன்றாடம் சிந்தித்து வாழ்ந்தால் எங்களுக்கு ஞானத்திற்கான வழி கிடைக்குமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விடம், குரு வேற திரு வேற. குருங்கிறது யார்? ஒரு ஆச்சாரியன்ற முறையில் உங்களுக்கு வழி காட்டுறவன்னு வச்சுக்கலாம் குருன்றது. திருன்னா யார்? கடவுள்னு அர்த்தம். அப்போ SivaShankarBaba குரு கிடையாது, எனக்கு சிஷ்யங்களே கிடையாது. நான் குரு அல்ல, நான் இறை, நான் கடவுள். இது சொல்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் வேணும் இல்லையா? ஜாலியாக பேண்ட் ஷர்ட் போடணும், ஊஞ்சல் உக்கான்னு நான் குருவெல்லாம் கிடையாது, எனக்கு சிஷ்யங்களே கிடையாது, நான் இறைன்னு சொல்கிறேன். நான் இன்றைக்கா சொல்லியிருக்கிறேன், 35 வருஷமாக சொல்லியிருக்கிறேன், குரு அல்ல.
குருவல்ல நீ இறை இறை, உருவல்ல நீ மறை மறை, நீரை கொண்டு யாவையும் முறையோடு காத்திடும் கரை தேடும் மாந்தர்க்கு நீ கலங்கரை. குருவல்ல நீ இறை இறை, உருவல்ல நீ மறை மறை.
இன்னொரு பாட்டு இருக்குது, குருவல்ல இறை அல்லவோ.
குருவல்ல இறையல்லவோ எங்கள் குல தெய்வம் மாலல்லவோ, தருவல்லவனமல்லவோ வரம் தரவல்ல பரனல்லவோ, மகனல்ல மகானல்லவோ சிறுமணலல்ல மனையல்லவோ, புனலல்ல கடலல்ல ஓ வான் புகழ் கொண்ட சிவசங்கர் பாபாவே நீர் எங்கள் குருவல்ல.
விஸ்வாமித்திர நாட்டில் 3 வரி படி. இவரை குரு குரு என்று மக்கள் சொல்வார்கள். ஆனால்
முன்பிறவி தன்னிலே மன்னவனாயிருந்து துறவு பூண்டவன். தங்களது குருநாதர் காவி கட்டாதவர், ஏதும் அறியாதது போல் எல்லாம் தெரிந்து கொண்டு வீற்றிருப்பவர். நேருக்கு நேர் இறைவனை காணக்கூடிய சக்தி, பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய குருநாதர். அவர் குருவல்ல, அவர் இறை. பொய் அல்ல, இறை. அவன் மெய். அவரை குரு குரு என்று சொல்லித் திரியாதே. அவன் இறை இறை இறை.
அப்போது சிவசங்கர் பாபா குரு எல்லாம் கிடையாது. குருன்றது என்னன்னு, இந்த ஆடு இல்லை, அந்த ஆடு ஒரு 10 செடியில் கொஞ்சம் கொஞ்சம் வாய் வச்சு சாப்பிடும். யானைக்குது இல்லை, அது விளாம்பழத்தை சாப்பிடும். அந்த விளாம்பழம் கொட்டையோடு வெளியே வந்து விடும், ஆனால் உள்ளகிறத சக் பண்ணிடும். அந்த மாதிரி ஞான குரு வேறு, கிரியா குரு வேறு. நீங்கள் குருன்ற அர்த்தத்தில் எதை கேட்குறீங்கன்னா, காதில் தவல் போட்டு ஒரு மந்திரத்தை சொல்கிறவன், அவன் எதிரில் நீ இப்படி சிஷ்டம் அப்படி சிஷ்டம், அவனுக்கு குரு தட்சணை கொடுக்கணும் எல்லாம் சொல்கிறான் இல்லையா, இதெல்லாம் வாத்தியார் வேலை. ஸோ அந்த வேலைக்கு சிவசங்கர் பாபா வரவே இல்லை. உனக்கு புரியுறது ரொம்ப கஷ்டம். இந்த நிலை வேறு, அந்த நிலை வேறு. ஸோ நிறைய வந்திருக்கு, இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்திருக்குது. சிவசங்கர் பாபா என்பவர் ஒரு ஹையஸ்ட் லெவலில் ரீச் ஆகிட்டார். இப்போது எவ்வளோ பேர் சாகுறாங்க இல்லையா, நம்மக்கிட்ட இருக்கிறவங்களே சாகுறாங்க. நான் சாவை அட்டன் பண்ண முடியாது.
நான் அட்டன் பண்ணக்கூடாது. ஏன்னா என் கண்ணால் நான் பார்த்தேன்னாக்கா அது அவங்களுக்கு வேறு மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் கொடுத்துரும். அவங்களுக்கு இன்னும் பிறவி இருக்கும். இப்போ நான் அவங்கள பார்க்க முடியாது. இதெல்லாம் பல விஷயம் வெளியே கூட சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க என்ன நினச்சிக்குவாங்க, baba வந்து என்ன இப்போ சொன்ன உடனே உனக்கே வந்துடும், நான் வாங்க பாபான்னு கைப்பிடிச்சி எடுத்துன்னு போய் பாருங்க பாருங்கன்னுவேன். எனக்கு இதாக வேறு. எங்களுக்குன்னு சில எத்திக்ஸ் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது. So we know everything. எல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டு எதுவும் தெரியாதது போல் வாழ்வது தான் ஒரு ஹையஸ்ட் லெவலுங்கிறது. இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. சிவசங்கர் பாபா மிக உயர்ந்த நிலைகளை தோற்றுவிட்டார். இப்போ கூட ரீசெண்டாக கும்பகோணத்தில் படித்ததில் வரும், இது இந்த நிலையெல்லாம் அணிஞ்சது பாசிபிளே இல்லை, சாத்தியம் இல்லைன்னு வந்துச்சுப்பார் நால்வரி. பாபாவுடைய ஹைட்ஸு எல்லாராலையும் ரீச் பண்ண முடியாது.
பல தெய்வங்களையும் இந்த இடத்திலேயே அமரச் செய்திருக்கிறீர்கள். எல்லா தெய்வங்களுமே இந்த இடத்தில் இருக்கு. அதற்கு பல ஆலயங்களை எழுப்பியிருக்கிறீர்கள். அதோடு மட்டுமல்லாமல் பாபாவிடம் தெய்வங்களும் தன்னுள்ளேயே பேசக்கூடிய ஆற்றல் என்பதும் உண்டு. சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அனுமனாக இருக்கட்டும், எல்லா தெய்வங்களுமே தங்களுக்குள் அமர்ந்து பேசக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. எல்லா தெய்வங்களும் பேசி அதையே உபதேசமாக சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. தெய்வத்துக்கு நிகரான சக்தி, தெய்வீக ஆற்றல் எல்லாம் உண்டு. முடிவா என்ன சொல்றாங்கன்னா, யாருமே நம்ப முடியாது, அது மாதிரி ஆச்சரியப்படத்தக்க ஆற்றல் என்று முனிவர் சொல்றாங்க. இது மாதிரி சக்தி யாருக்கும் கிடைக்காது. உங்க
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி சக்தி யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலையை அடைஞ்சிருப்போம். நேரிலே தேவரும் வந்தமர்ந்து நின்னிடத்தில் உசாவி செல்வர், இது பொய்யெனி நீ வேட்டை சுட்டிடு. நீ இருக்கிற இடத்துல தேவர்கள்லாம் வந்து உங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு போகிற நிலையில் நீ இருக்க, இது மாத்திரம் பொய்ன்னா சொல்லி இந்த ஓலையை நான் கொளுத்திடுறேன்னு சொல்லுவார் சாமி விஸ்வாமித்திரர் சொல்லுவார். அது மாதிரி சிவசங்கர பாபா அடைந்திருக்கிற உயரங்கள் யாருமே நம்ப முடியாத, கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு விஷயங்கள். நான் தான் சொல்கிறேன், கோடிசாமி இருக்கார், அவர் நான் அலெக்சித்தர் உட்காந்துருக்கோம். அலெக்சித்தர் கேட்குறாரு, சாமி என் ரோல் என்னன்னு கேட்குறாரு. நீங்கள்லாம் ரிஷிகால் சித்தர்கள் என்ன, அப்புறம் என்ன காட்டுறாரு, தாத்தா மகாவிஷ்ணு, நீங்கள்லாம் தாத்தாக்கு சபா ஆடினார். அப்போ கோடிசாமி சிவசங்கர் பாபா மகாவிஷ்ணு, அலெக்சித்தர் மாதிரி ஜீனியஸ்ஸு ஜெயண்டெல்லாம் வந்து சித்தர்கள் ரிஷிகள் தான். இவர் வந்து அந்த நிலையை தொட்டிருக்காரு மகாவிஷ்ணு, இவருக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் அப்படின்னு இருக்காரு. தாத்தா தான் கைலாசம், தாத்தா தான் வைகுண்டம் அப்படின்னு இருக்காரு. நீ தான் சிவன், நீ தான் வைகுண்டம்னு சொன்னாங்க. இங்கே ஒரு ஆள் இருக்கான், முதல் முதல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னால் படித்தாங்க. அமைஞ்சிக்கரையா நான் அரும்பாக்கமா அமைஞ்சிக்கரை அதில் வருது சிவசங்கர் பாபா தான் மகாவிஷ்ணு.
இவர்தான் குரு, இவர்தான் சிவபெருமான், அவரே பெரிய ஆள், அவரை பற்றி நீ என்னிடம் கேட்கிற? இவரால் பல பேர் வாழ்கிறார்கள், இவரால் பல பேர் நன்றாக இருக்கின்றனர். ஆனால் ஊருக்கு இவரோட மகிமை புரிய மாட்டேங்குது. உன் குரு
இதே வார்த்தை பின்னால் வருது.
இவரே குரு, நாமெல்லாம் சிஷ்யன், இவர் mahaan. குருவுக்காக சிஷ்யன் பார்க்க வந்திருக்க அவரெல்லாம் மகா குரு, தெய்வம் அவரெல்லாம். குருவை நான் கேட்டதாக சொல்லு.
இப்போ லேட்டஸ்ட்டாக படிக்கிறவங்களும் சொல்கிறாங்களா, அதே மாதிரி நீங்கள்லாம் போய் படிக்கிறீங்களா, நான் சொன்ன சில பேருக்கு இங்கே போங்க பலாவாரத்துலன்னு சொல்லி அதில் 3 மேட்ரு வந்திருக்கும். ஏதோ ஒரு அவதாரம் இருக்குது,
ஏதோ ஒரு அவதாரம் இருக்கு, அவதாரத்தினுடைய நிலை தெய்வமோ சித்தரோ தேவரோ ஏதோ ஒரு அவதாரம் இவருக்கு இந்த பிறப்பு, அதுக்கு ஒரு சரீரம், அந்த சரீரத்தில் இவர் இருக்கார், அது எல்லாமே தெரிய வரும். இவர் யாரு என்னங்கிறத இவர் தன் சீடருக்கோ தன் சார்ந்த யாருக்கோ தன் கருத்துக்களை சொல்லிட்டு தன்னுடைய அடுத்த நிலைக்கு போவார்.
அதுக்கு முன்னால் பேரா படி, அதுக்கு முன்னால் பேரா வரணும்.
தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் வந்து பார்ப்பாங்க, காட்சி கொடுப்பாங்கன்னு இருக்கு. இவருடைய தவநிலையின் பலனாக தவம் இருந்து வரம் வாங்கினாங்க இல்லையா? அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னன்னா, நம்ம புராணத்தில் படிக்கலையா, தவம் இருந்தான் ராவணன், சிவன் காட்சி கொடுத்தாரு, வரம் பெற்றான் அப்படின்னு. அந்த மாதிரி இவர் வரம் வாங்குவார். 86 வயது வரை கவலை இல்லை. அப்புறம் 10-12 வருஷம் இருப்பார். பல கோயில்களை நிர்மாணிக்கக்கூடிய வேலை இவருடைய கடமையில் இருக்கு, அதை செய்வார்.
இப்போ ராமர் இருந்தார். ராமர் இருந்த காலத்தில் ரொம்ப பெரியவங்களாக இருந்தாங்க. அகஸ்தியர் இருந்தார். அகஸ்தியர் ரிஷி தான் ஆதித்ய இருதயம் என்ற மந்திரத்தை ராமருக்கு உபதேசம் கொடுத்தவர். வசிஷ்டர் குலகுருவாக இருந்தார். விஸ்வாமித்திரர் இவரை கூட்டின்னு போய் தாடகையை வதம் பண்ணி சீதையை கல்யாணம் பண்ண வச்சு பலா அதிபலா என்ற 2 மந்திரங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. எவ்வளோ பேர் இருந்தாங்க, 7 ரிஷிகள் இருந்தாங்க ராமருடைய காலத்தில். அந்த 7 பேருக்கும் ராமர் அவதார புருஷனுங்கிறது தெரியும். அப்போ அந்த மாதிரி 7 சப்த ரிஷிகள் இருந்த காலத்திலேயே ராமர் ஒரு ஹியூமன் லெவலில் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்தாலையும் அவர் வந்து அவதார புருஷனா இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அவதார புருஷனுங்கிறது வேறு, ரிஷிகள் சித்தர்கள்ங்கிறது வேறு.
அவதார புருஷனா என்ன? அவதாரம் என்றால் இறங்கி வருவதுன்னு அர்த்தம். நேரடியாக கடவுளுடைய அந்த பவர் இல்லையா, அது ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ளே இறங்கி வந்தால் அதுதான் அவதாரம். ஸோ SivaShankarbaba அவதாரம். நீ பார்க்குற எவ்வளோ சாமியங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ரொம்ப பெரியவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவதாரங்கள் இல்லை. அவங்கெல்லாம் ரிஷிகள், சித்தர்கள். அவங்கெல்லாம் பெரிய நிலை தான், அவங்கெல்லாம் உயர்ந்த நிலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்கெல்லாம் அவதார புருஷன் கிடையாது. கடவுளாக ஒரு உடம்புக்குள்ளே வந்து இறங்குறது தான் அவதாரம்ன்றது. ஸோ மற்றவங்கெல்லாம் ரிஷிகள், சித்தர்கள் அந்த மாதிரி. அதுதான் கோடிசாமி சொன்னது, நீங்கள்லாம் சித்தர்கள், ரிஷிகள், தாத்தா மகாவிஷ்ணு, நீங்கள் தாத்தாக்கு சப்போர்ட் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொன்னதுக்கு இதுதான் காரணம். ஸோ இதெல்லாம் தெரிய வர்ற காலம் இருக்குது இப்போ. அதுக்கப்புறம் நீங்கள் யோசனை பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, baba எந்த உயரத்தை தொட்டார், எவ்வளோலாம் பாடுபட்டு அந்த உயரங்களை அவர் இது பண்ணார், இதெல்லாம் உங்களுக்கு தெரிகிற காலம் வரும், கூடிய சீக்கிரம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. Last question.
தீய வினைகளை செய்யும் பாவிகள் சிவ சிவ என சொல்ல மாட்டார்கள் என்பதை சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் என்கிறார் திருமூலர். இதுபோக சிவன் சொத்து குலநாசம் என்ற பழமொழி ஒன்றும் நமது வழக்கத்தில் இருக்கிறது. இந்த கலியுகத்தில் சிவன் சொத்தை கொள்ளையடிப்பதும் தெய்வ குற்றங்களை செய்துவிட்டு சிவ சிவ என்று சொல்லுவதும் இந்த தீயவர்களின் வழக்கமான செயல்தானே. இப்படிப்பட்ட கொடியவர்களின் செயல்களை பரமசிவன் எவ்வாறு சகித்துக் கொள்கிறான்? அவர்களுக்கு தண்டனை அடுத்த ஜென்மத்தில்தான் என்பதால் இந்த ஜென்மத்தில் அவர்கள் எந்தவித பயமும் இல்லாமல் இந்த பாவச் செயல்களை செய்கிறார்களே, அது ஏன்?
கலியுகத்தில் அதர்மிகள் எல்லாம் ஆரம்பத்தில் ஆட்டம் போடுவானுங்க. ஸோ இதெல்லாம் கலியுகத்தினுடைய லட்சணங்கள். கலியுகத்தில் இப்படி தான் இருக்கும். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவுங்கிற மாதிரி நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க, நல்லதுக்கு மரியாதை இருக்காது. அதனால தான் ரோட்டில் போகிறவங்க கூட என்ன சொல்கிறான், நல்லதுக்கு காலம் இல்லைங்கன்றான். இது நல்லதுக்கு காலம் இல்லை, இதுதான் கலியுகத்தோட இது. இதெல்லாம் இப்போ மாறப்போகுது. ஏன்னா kaliyugam முடிகிற போது அந்த முடிகிற டைம் வந்துச்சு. kaliyugam முடிகிற போது என்ன ஆகும், சத்தியுகம் வரணும். இப்போ சத்தியுகத்தில் 100க்கு 100 எல்லாம் dharmam தான் இருக்கும், எல்லாம் சத்தியம்தான் இருக்கும். இந்த மாதிரி அதர்மிகள், அதர்மம் செய்கிறவர்கள், அசத்தியவான்கள் எல்லாம் இருக்கவே வாய்ப்பு கிடையாது. அந்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. அப்போது இவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பாரதி சொல்லுவான், ஐயோ என போவான் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் ஐயோன்னு போகிற காலம் வந்துச்சு. எரியிற விளக்கு கொஞ்சம் பிரகாசமாக எரியிற மாதிரி அவங்கெல்லாம் அழிய போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.